உரிமை தொகை பெறக்கூடிய அனைத்து மகளிருக்கும் 5000 ரூபாய் கொடுத்திருக்காங்க.
பீகார்ல தேர்தல் நடந்தது. அப்ப நீங்க வந்து பாத்துருப்பீங்க, 10,000 ரூபாய் ஒவ்வொரு பெண்களுடைய அக்கௌண்ட்ல வங்கி கணக்குல போட்ட அப்ப திமுக என்ன சொன்னாங்க? இதே தான் சொன்னாங்க, ஜனநாயகம் வந்து செத்துருச்சு, பணநாயகம் தான் நிக்குது. அப்ப ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதுக்காக பணம் போடணும்? கோடை காலத்துக்கு எதுக்கு காசு? இவர் சொன்னாரு வெயிலுக்கு இதமாக கோதுமை பீர் குடிக்கிறாங்களே, அதுக்கு பீர் வாங்க கொடுத்துருக்காரா 2000 ரூபாய்? கருத்து கணிப்பு வருது. 2061 சட்டமன்ற தேர்தலில் திமுகக்கு ஜெயிக்கிறதுக்கு காரணியா அமைஞ்ச பெரும் காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய வாக்குறுதி. அந்த வாக்குறுதிகள் முக்காவாசி அதிமுக வாக்குறுதிகள் இருக்கு. நீங்க முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவ்வளவு தைரியமா இருந்தா 2000 ரூபாய் கொடுக்க தகுதியானவரா இருந்தா எடப்பாடி சொன்னார்ல 2000 ரூபாய் தரேன், 3000 ரூபாய் தரேன்னு சொல்ல வேண்டியது. ரோடே ஆறு மாதிரி குளம் மாதிரி கொட்டை மாதிரி தேங்கி இருக்கே, பிரிட்ஜில் தண்ணி தேங்கி நிக்குதே எப்படி அப்படின்னு நம்ம கேட்கறோம். அப்ப அதுக்கு அவங்களுடைய பதில் என்ன இருக்குன்னா, நாங்க 4000 கோடி செலவு பண்ணலாம்னு வச்சிருந்தோம், தண்ணி வந்து அப்படியே அந்த பணம் எல்லாம் கரைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி இவங்க பதில் சொல்றாங்க. எந்த முதலமைச்சரும் சேர்த்து வைக்காத கடன் 4.5 வருஷத்துல உருவாக்கி இருக்கிறீங்களே, டபுளா மாத்தி இருக்கிறீங்களே, எப்படி முதல்வர் ஐயா அப்படின்னு கேட்டா சொல்றாரு, இதுவரைக்கும் தமிழ்நாடு இந்திய ஒன்றியமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு வளர்ச்சி, பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்துள்ளது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது இளம் அரசியல் விமர்சகர் ஸ்டாலின் பாரதி அவர்கள். வணக்கம்ப்பா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்க்கா, நான் நலமா இருக்கேன், நீங்க நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். இப்ப பாத்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மகளிர் உரிமை தொகை பெறக்கூடிய அனைத்து மகளிருக்கும் 5000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 3 மாதத்திற்கான உரிமை தொகையும் 2000 ரூபாய் அவர்கள் கோடை காலத்தோடைய சிறப்பு தொகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தோல்வி பயத்தின் காரணமாக தான் இந்த மாதிரியான அறிவிப்பை அறிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தேர்தலுக்கு வெளிப்படையாகவே பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவர் மேல வந்து பல விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, தொடர்ச்சியாக விமர்சனங்கள் வைக்கிறாங்க அப்படிங்கிறது அது உண்மை. ஏன்னா வந்து தோல்வி பயம்ன்றதை வந்து மக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஐயா சீமான் அவர்கள், ஐயா விஜய் அவர்கள் 3 பேரும் திமுக மேல உங்களுக்கே தெரியும் கண்மூடித்தனமான நம்பிக்கையை வந்து கண்மூடித்தனமான எதிர்ப்பு வந்து உண்டாக்கி கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பீகார்ல தேர்தல் நடந்தது. அப்ப நீங்க வந்து பார்த்துருப்பீங்க, 10,000 ரூபாய் ஒவ்வொரு பெண்களுடைய அக்கௌண்ட்ல வங்கி கணக்குல போட்டப்ப என்ன சொன்னாங்க, இது ஜனநாயகம் இல்ல பணநாயகம், செத்து போச்சு ஜனநாயகம், பிஜேபி பொய் சொல்லுது அப்படின்னா தேர்தலில் வெற்றிலாம் பெற்றுட்டாங்க பிஜேபி, அதெல்லாம் அடுத்து விடுங்க. அப்ப திமுக என்ன சொன்னாங்க, இதே தான் சொன்னாங்க, ஜனநாயகம் வந்து செத்துருச்சு, பணநாயகம் தான் நிக்குது அப்படின்ட்டு. அப்ப ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதுக்காக பணம் போடணும்? நீங்க சொல்றீங்க கோடை காலத்துக்கும் சேர்த்து போட்டிருக்காங்க அப்படின்ட்டு மக்கள் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது கோடை காலத்துக்கு எதுக்கு காசு? இவர் சொன்னாரே வெயிலுக்கு இதமாக கோதுமை பீர் குடிக்கிறாங்களே, அதுக்கு பீர் வாங்க கொடுத்துருக்காரா 2000 ரூபாய்? எதற்கு? அதாவது இந்த திட்டமே வந்து ஒரு குளறுபடியான திட்டம், ரொம்ப குழப்பமான திட்டம். இது வந்து பாதி உண்மை பாதி பொய், என்ன சொல்றாங்க அப்படின்னா புரியல. நம்ம நேரெதிராக அதிமுக பார்த்தோம் அப்படின்னா ஐயா எடப்பாடி சொல்றாரு அனைத்து மகளிருக்கும் நான் வந்து 2000 ரூபாய் தருவேன் அப்படிங்கிறாரு. இவர் 1000 ரூபாய் தரதுக்கே அனைத்து மகளிர்னாரு, அப்புறம் தகுதி உடையவங்க அப்படின்னாரு, அப்புறம் நிறைய கேம் காமிச்சாரு. புரியுதுங்களா? நிறைய கேம். இப்ப எதை தான் மக்கள் நம்புறது? இப்போ ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு பெண் அவ்வளவுதான். ஏன்பா ஆம்பளைனா பேண்ட் ஷர்ட் போட்டுருவாங்க, பொம்பளைனா புடவை கட்டிருப்பாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அவங்க பெண் அப்படின்னு தகுதி உடைய பெண்கள். பெண்களுக்கு வேற என்ன தகுதி வேணும்? பெண்ணா இருக்கிறதே ஒரு வேற என்ன தகுதி வேணும்? இதுவே இங்க பெரிய கேள்விக்குறி. சரி, தகுதி அப்படின்னு ஐயா சொன்னாரே, முதல்வர் ஐயா சொன்னாரே, என்னப்பா தகுதி அப்படின்னு சிந்திக்கும் போது ஒருவேளை பணக்கார பெண்களுக்கு போடாம ஏழை நாள்தோறும் உழைக்கக்கூடிய கூலி வேலை செய்யக்கூடிய தினக்கூலிக்கு போகக்கூடிய பெண்களுக்கு ஒருவேளை 10,000 1000 ரூபா கொடுக்குறாரு போல இருக்கு, நல்ல திட்டம் நல்ல தகுதி அப்படின்னு நம்ம வந்து பாராட்டணும். அப்படி பார்த்தா நல்லா கார்ல இறங்கி வர்றவங்களுக்குலாம் 1000 ரூபா போட்டு விட்டுருக்காப்புல. காலையில 8 மணிக்கு போயிட்டு நைட்டு 10 மணிக்கு வீட்டுக்கு வர்றவங்க அவங்க புள்ள பசி, அவங்க புள்ள புருஷன் பொண்ணு, புள்ள புருஷன் மாமனார் மாமியார் யாரையும் பார்க்காம, அம்மா அண்ணனை கூட பார்க்காம ஓடி ஓடு ஓடு ஓடுன்னு ஓடி ஓடி உழைக்கக்கூடிய பெண்களுக்கு 1000 ரூபா போடவே இல்லை. இந்த இ-சேவை மையம்லாம் கூட நீங்க போய் பாருங்க, கார்ல வந்து இறங்கி 1000 ரூபா எனக்கு வந்துருச்சா பாரு அப்படிங்கிறாங்க. இவங்க அதை கூட பார்க்க நேரம் இல்லாம காசு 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 காசுன்னு ஓடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய ஏழை பெண்களுக்கு, ஏழ்மை உடையவங்களுக்கு பணத்தை போடாம பணக்காரங்களுக்கெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ரொம்ப குளறுபடி நிறைஞ்சதான் இந்த திட்டமே.
கண்டிப்பாப்பா. அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா 2000 ரூபாய் நான் அதாவது 2.0 மறுபடியும் நாங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு 2000 ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு முன்பாகவே அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதல் கட்ட 5 வாக்குறுதிகள்ல இந்த வாக்குறுதியை ஒன்றா நிறைவேற்றியிருக்காரு. இது மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த வாக்குறுதிய இப்போ இவர் காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காரா, இல்லைன்னா இவருடைய முன்பிருந்த வாக்குறுதிய இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்றதுதான் இப்போ அவர்களுக்குள்ள இடையே வந்து போட்டியாவே இருக்கு.
அப்படி நீங்க பாத்தீங்க அப்படின்னா திமுக, அதாவது அதிமுகவினுடைய வாக்குறுதிகளை 2019 அந்த சட்டமன்ற 21 சட்டமன்ற தேர்தல் வருது இல்லையா, அதிமுகவினுடைய வாக்குறுதிகளை அப்ப திமுக காப்பி அடிச்சது. காப்பி பேஸ்ட் வாக்குறுதிங்கிறது நானே பேசியிருக்கிறேன், பல பல வலையொலியில பேசியிருக்கிறேன். ஏன்னா அதிமுக இவங்க சொன்ன திட்டங்கள்லாம் சொன்னாங்க, பாதி சொன்னாங்க, இவங்க அதே அப்படியே எடுத்து காப்பி பேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஒரு அறிவிப்பு வெளியே வருது, ஒரு கருத்து கணிப்பு வருது. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகக்கு ஸ்டார் ஜெயிக்கிறதுக்கு காரணியா அமைஞ்ச பெரும் காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய வாக்குறுதிகள். அவங்களுடைய வாக்குறுதிகள் யார் கொடுத்தா அப்படின்னு நம்ம தேடி பார்க்கும்போது அந்த வாக்குறுதிகள் முக்காவாசி அதிமுகனுடைய வாக்குறுதிகளா இருக்கு. அதை எடுத்து தான் இவர் காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காப்ல. யாரு? ஐயா எடப்பாடி அவர்களுடைய வாக்குறுதிகளை கொண்டு போய் இவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு கேட்டால் திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் 2.0 ஆட்சி. நீங்க முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவ்வளவு தைரியமா இருந்தா 2000 ரூபா கொடுக்க தகுதியானவரா இருந்தா எடப்பாடி சொன்னார்ல 2000 ரூபா தரேன்ட்டு 3000 ரூபா தரேன்னு சொல்ல வேண்டியதுதானே, சொல்ல வேண்டியதுதானே. அவ்வளோ தைரியம் இல்லை உங்களுக்கு. எடப்பாடியை நீங்க டேக்கிள் பண்ணி வந்துடுறீங்களே, 3000 ரூபா தரேன், ஏன்னா அவருக்கு டபுளா நான் தரேன், 4000 ரூபா தரேன், மக்கள் எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்ல வேண்டியதுதானே. என்னத்துக்கு 2000 ரூபான்றீங்க? அதாவது அவங்கள நோஸ் கட் பண்றாராம் இவரு, அவங்கள வந்து கலாய்க்கிறாராம், நாங்களும் 2000 ரூபா தருவோம். ஏற்கனவே நம்ம கேள்வி எழுப்புறோம், 1000 ரூபா தர்றதே பெரிய விஷயம், எப்படி நான் கிட்டத்தட்ட 54 வருடங்கள்ல எந்த முதலமைச்சரும் சேர்த்து வைக்காத கடன் 4.5 வருஷத்துல உருவாக்கி இருக்கிறீங்களே, டபுளா மாத்திருக்கிறீங்களே, எப்படி முதல்வர் ஐயா அப்படின்னு கேட்டா சொல்றாரு, இதுவரைக்கும் தமிழ்நாடு இந்திய ஒன்றியமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு வளர்ச்சி, பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்துள்ளது. எப்படி 2000 ரூபாய் தருவீர்கள் என்று கேட்டால் அதே போல் தமிழ்நாடு வளரும், அது போலதான் நாங்களும் தருவோம் அப்படிங்கிறாரு. ஏன்பா அப்ப இவ்வளவு நாள் கடன் சேர்த்து வச்சிருந்தீங்களா, அதே மாதிரிதான் மீண்டும் தொடருவீங்களா? அப்ப இவ்வளவு கேள்வி எழுது அவங்கள போய் கலாய்ச்சா என்ன அர்த்தம்? முதல்ல உங்ககிட்டயே பதில் இல்லை. செய்தியாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கே, மக்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கே, நம்ம பேசுற கேள்விக்கே ஐயா ஸ்டாலின் அவர்கிட்ட பதில் இல்லை. அவரு போய் எடப்பாடியை நோண்டிட்டு இருக்காப்புல.
இல்லப்பா, இப்ப நீங்க ஒரு பதில் சொல்லியிருந்தீங்க, 2000 ரூபாய் கொடுக்குறாங்க, 1000 ரூபாயை எப்படி கொடுக்குறாங்க நம்ம கேட்டுட்டு இருந்தோம். ஏன்னா அவர்களுடைய கடன் சுமை அதிகமாயிருச்சு அப்படின்னு. இப்போ அதே தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தால் 2000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்ட்டு. இப்போ இவங்க 1000 ரூபாய் கொடுக்கறதே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 5 லட்சம் கிட்ட கடன் வந்து நெருங்கி இருக்கு இந்த 4.5 வருடத்துல மட்டும்.
கடன் கடன்
இப்போ எடப்பாடி அவர்கள் இவர் சொல்வதற்கு முன்பாகவே 2000 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிருக்காரு. அப்போ இது ஒருவேளை எடப்பாடி அவர்களுடைய தலைமையிலான இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா எப்படி அதை சரி கட்டும்? ஏன்னா நீங்க இவரை பார்த்து கேக்குறீங்களா, இப்போ எப்படி 2000 ரூபாய் அவங்களால கொடுக்க முடியும், 1000 ரூபாய்க்கே வழி தெரியாம நீங்க இருக்கீங்கன்னு நீங்க அதிமுக, அதாவது திமுகவை பார்த்து கேட்கிற கூடிய கேள்விய இப்போ திமுக அவங்கள பார்த்து கேட்டுச்சுன்னா என்ன சொல்லும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
அதுதான் கேட்கணும். அதுதான் இப்ப நம்ம கேட்கக்கூடிய கேள்வி. ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கு ஏதாவது மாற்று திட்டம் வந்து யோசிச்சிருப்பாங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் திமுக இவ்வளோ,
ஏன் அதே மாதிரி திமுக மாற்று திட்டம் யோசித்திருக்கலாம்ல?
ஆஹா நீங்க மாற்று திட்டம் யோசிச்சிருக்கலாம். ஐயா கலைஞர் அவர்களே ஒரு ஊழல் பண்ணி, பேரல் ஊழல்னு நினைக்கிறேன், ஊழல் பண்ணியிருக்கப்ப சர்க்கரை எங்கேயே கேட்டா எறும்பு தின்று விட்டது. சரி அதை வச்சிருந்தீங்களாப்பா மூட்டை எங்கப்பா அப்படின்னா கரான் அரைத்த விட்டது அப்படின்னு. நம்ம கேட்கிறோம், மழைநீர் வடிகால் 4000 கோடி ஒதுக்கிட்டே இருக்கீங்களே. PK Sekar Babu அவர்கள் கேட்டா ஊன்ட்ட பஸ்ல அப்படிங்கிறாரு. மேல் பிரியா அவர்களை கேட்டா அவங்க ஏதோ பதில் சொல்றாங்க. இன்னொரு அமைச்சர் வந்து சொல்றாரு, 83.8.9.10.12% முடிக்கப்பட்டது அப்படிங்கிறாரு. அப்ப யார் சொல்றது உண்மை? 4000 கோடி எங்க போச்சு? ரோட்ல ஒரு சொட்டு தண்ணி தேங்காத சொல்றீங்களே, ரோடே ஆறு மாதிரி குளம் மாதிரி கொட்டை மாதிரி தேங்கி இருக்கே, பிரிட்ஜில் தண்ணி தேங்கி நிக்குதே, எப்படி அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அப்ப அதுக்கு அவங்களுடைய பதில் என்ன இருக்குன்னா, நாங்க 4000 கோடி செலவு பண்ணலாம்னு வச்சிருந்தோம், தண்ணி வந்து அப்படியே அந்த பணம்லாம் கரைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி இவங்க பதில் சொல்றாங்க. அதுக்கு மாற்று திட்டமே உங்ககிட்ட இல்லை. ஆனா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாற்று திட்டம் ஒன்று யோசிச்சு வச்சிருப்பாங்க, இது மாதிரி பண்ணா இது சரியா வரும் அப்படின்னு.
அதே மாற்று திட்டத்தை இவர்களும் யோசித்து வச்சிருக்கலாம் இல்லையா? நீங்க சொல்றது
பணி இங்க என்ன, நீங்க இந்த கேள்வி கேட்கறது முன்னாடி ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து நீங்க பார்க்கணும். அவங்களுடைய நிதி மேலாண்மை எப்படி இருக்கு, இவங்களுடைய நிதி மேலாண்மை எப்படி இருக்குன்னு. நீங்க கொரோனா காலகட்டங்கள்ல உங்களுக்கு வந்து நோய் வந்து தீவிரமா இருந்தது. அப்ப ஐயா எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி எப்படி இருந்தது அதை நீங்க வந்து கவனிக்கணும். அவங்க ஸ்ட்ரிக்டா பிடிச்சாங்க, கரெக்டா சரியான நிதி மேலாண்மை பண்ணாங்க. இவங்க அப்படி பண்றாங்களா? ஐயா எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு, ஐயா முதல்வர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாருப்பா, அதுக்கான வெள்ளை அறிக்கை காமிங்கப்பா அப்படின்னா பேப்பர் தூக்கி காமிக்கிறாப்புல. ஒரு முட்டை போட்டு காமிச்சாரு, இது கூ முட்டை அடிச்சு எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம உணர்ந்துக்கலாம். வெள்ளை பேப்பர் தூக்கி காமிச்சிருக்காரு. அப்ப என்ன அர்த்தம்? தமிழ்நாடு பூரா ஒரே பஞ்சம் பசியா வெள்ளையா இருக்கு, தமிழ்நாட்டுல வந்து எதுவுமே உருப்படலை ஐயா ஸ்டாலின் வந்து அப்படிங்கிறது மக்கள் சொல்றாங்க. டிஆர்பி ராஜா அவர்கள் இப்படி காமிக்கும் போது அப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பிரச்சனையெல்லாம் உணர்றாரு, பாக்குறாரு, பேசுறாரு. ஏன்னா அவரு பிரஸ் மீட் வந்து கொடுக்குறாரு. இப்ப தமிழ்நாட்டுல தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை நடக்குது, ஆசிரியர்கள் பிரச்சனை நடக்குது, போக்குவரத்து துறை பிரச்சனை நடக்குது. இப்ப கூட பாருங்க, அங்கன்வாடி ஊழியர்கள் வந்து போராட்டம் பண்ணி 5 பேரும் என்னமோ மயங்கி விழுந்துருக்கிறாங்க சிவகங்கை பகுதியில. அவங்கள கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தா அங்க செவிலியர்கள் தான் இருக்கிறாங்க, மருத்துவர்களை காணோம் அப்படின்ற அது ஒரு குற்றச்சாட்டு எழுந்து அது ஒரு பக்கம் இப்ப விவாதமா ஓடிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நிலையில எடப்பாடி அவர்கள் இந்த பிரச்சனையெல்லாம் உணர்றாரு. அப்ப அவருக்கு தெரியும், நம்ம இந்த பிரச்சனையெல்லாம் சரி கட்டிட்டு இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா அப்ப நாடு சீரா இருக்கும், சரியா இருக்கும் அப்படின்ட்டு. அப்ப எடப்பாடி அவர்கள் இதற்கு ஒரு மாற்று திட்டம் ஒண்ணு கொண்டு வருவார். தூய்மை பணியாளர்கள் எல்லா பிரச்சனையும் செட்டில் பண்ணிட்டு நம்ம மகளிர் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு தீர்வா இருக்கும் அப்படிங்கிறது ஏதாவது ஒன்று செய்வாங்க. ஏன்னா நம்ம நாட்டுல வந்து அதை வளர்ச்சி கொண்டு போறப்ப அப்ப நம்மளுக்கு இன்கம் அதிகமா இருக்கும். இன்கம் எல்லாம் இந்த மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா அது நல்லது. ஆனா இங்க வரவே இல்லாம செலவு பண்ணிட்டு இருக்கு திமுக. அதை தான் எல்லாரும் சுட்டி காமிக்கிறாங்க. அதாவது இந்த பிரச்சனையெல்லாம் நேர் ஒரு, அதாவது அமெரிக்கா நீங்க பாத்தீங்க அப்படின்னா 2 பிரதம வேட்பாளர்கள் வந்து சண்டை போடுவாங்க. அந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும், நம்மளாம் பார்த்துருப்போம். டொனால்டு ட்ரம்ப் எல்லாம் போன தடவை கூட நின்று பண்ணாங்க. அப்படி இருக்கும்பொழுது ஐயா எடப்பாடி அவர்கள் நேரடியாக கூப்பிடுறாரு ஸ்டாலின் அவர்களை, நீங்க வாங்க ஸ்டாலின் ஐயா, பொம்மை முதல்வரே வாங்க, 2 பேரும் நிற்போம், நான் இந்த பக்கம் நிக்கிறேன், நீங்க இந்த பக்கம் நில்லுங்க, நான் பேசுறது சரியா நீங்க பேசுறது சரியாங்கிறத பார்த்துருவோம், ஒத்தைக்கு ஒத்த வாங்க பேசுவோம் அப்படிங்கிறாரு. அது இவங்க யாருமே பேசல, கண்டுக்கவும் இல்லை. ஐயா எடப்பாடி அவர்கள் தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காரு. அதை இவர் கிரிட்டிசைஸ் பண்றாரு தவிர இவருக்கு அவர்கிட்ட பதில் இல்லை. கேட்டா ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, திமுக இல்லைன்னா மற்ற எல்லா ஆட்சியும் பிஜேபி ஆட்சிங்கிறாரு. ஒருவேளை ஐயா திருமாவளவன் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா அது பிஜேபி ஆட்சியா?
இல்ல நான் கேட்குற கேள்வி சரியா? இல்ல ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சியில வந்துது, அது பிஜேபியோட ஆட்சியா? அவரு ஏதாவது ஒண்ணு பேசணும் அப்படிங்கிறதுக்காக ஐயா ஸ்டாலின் பேசிக்கிட்டே இருப்பாப்புல. இவங்க எல்லாரும் திமுக எதிராக இருக்கக்கூடிய எல்லா எதிர்கட்சிகளும், முக்கியமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக பண்ணக்கூடிய அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மார்க்கப் பண்ணி அமைகிறார்.
சரிங்க, நீங்க இவ்வளவு குற்றச்சாட்டுகளை திமுக அரசு மீது வைக்கிறீங்க. அதையும் தாண்டி திமுக அரசு 2.0 அமைச்சே தீருவோம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வெறியில இருக்காங்க அப்படின்னே வச்சுக்கலாமே.
ஆனா பாவம் கடைசியில் அமைக்க முடியாம போயிடும்.
கண்டிப்பா அதான் நம்ம 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்புதான் பார்க்க முடியும். அவர்களுடைய அஜெண்டா அப்படின்றது மக்கள் மத்தியில வேகமா எடுபடுது. ஏன்னா இதற்கு முன்பு பாத்தீங்க அப்படின்னா கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்குற திட்டமா இருக்கட்டும், இப்ப பெண்களை டார்கெட் வச்சு, ஏன்னா துணை முதலமைச்சர் என்ன சொல்றாங்க, தமிழ்நாடே பெண்களுக்கான மகளிருக்கான ஒரு நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதனால்தான் மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை.
கண்டிப்பா அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்க முன்னிறுத்தி பண்ணும்போது அந்த ஓட்டு, அதாவது ஓட்டு அரசியல் அப்படின்னு பண்ணக்கூடியது திமுக பயங்கர வேகமா வந்து பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் திமுக ஆட்சிக்கு வரும்போது இந்த மாதிரியான ஓட்டு அரசியலை பண்ணி தான் திமுக ஆட்சிக்கு வந்ததா சரித்திரமே இருக்கு. இதெல்லாம் முறியெடுத்து எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை தன்வசப்படுத்துவார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கேப்பா.
இதுக்கு நீங்க பார்க்கும்பொழுது போன தேர்தலில் இப்ப கூட பாத்துங்களேன், திமுக ஐயா எடப்பாடி அவர்கள் ஐடி மூலமா என்னென்ன பண்றாங்க, இவங்க என்ன ஏடிஎம்கே அதுக்கு எப்படிலாம் பதில் தராங்க தொடர்ச்சியா நம்ம பார்க்கும்போது அதுக்கு எப்படி பதில் தராங்கன்றதை வந்து நம்ம உன்னிச்சு நம்ம பார்க்கணும். அதாவது திமுகக்கே ஓட்டு அரசியல் பண்ண தெரியும் அப்படின்னா திமுக அடிச்சு ஓரமா 35 வருஷம் உட்கார வச்சுட்டு அதிமுக ஆட்சியில இருந்து அப்படின்னா அப்போ அவங்க ஓட்டு அரசியல் எவ்வளவு பண்ணுவாங்க? எதுவுமே யாருக்குமே தெரியாது, எல்லாம் எங்களுக்கும் தெரியும் அப்படின்னு அது நினைச்சிட்டு இருக்கு. நீங்க இப்ப நீங்க சொல்லும் போது சொல்றீங்க திமுகனுடைய அஜெண்டா போய் சென்றடையுது, உதாரணத்துக்கு லேப்டாப் அப்படின்றீங்க. அது யாருடைய அஜெண்டா? அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அஜெண்டா. அவங்க என்ன பண்ணாங்க, 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு
இல்ல அவர் அந்த விஷயத்த அவர் திருத்தி இப்போ அதாவது ஓட்ட பெறக்கூடிய மாணவர்கள் யாரு,
அதுதான் நீங்க அதுதான் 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 இங்க ஓட்டு அரசியல் நான் அப்படி சொல்றேன்.
அதுதான் ஓட்டு அரசியல் பண்றாங்களே, அது மக்கள் மத்தியில கொண்டு செல்லப்பட
சென்றடையாது. ஏன்னா மக்களுக்கு தெரியும் முதல்ல யார் லேப்டாப் கொடுத்தா, எதற்காக கொடுத்தாங்க, ஏன் கொடுத்தாங்க, இப்ப எதுக்கு காலேஜ் படிக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க, அதுவும் செகண்ட் இயர் படிக்கிறவங்களுக்கு ஏன் கொடுக்கணும், ஏன் ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு கொடுக்கல, எதற்காக ஐயா ஸ்டாலின் விழா பண்றாரு, எதற்காக பின்னாடி ஸ்டாலின் படத்தையும் கலைஞர் படத்தையும் போட்டு வச்சிருக்காரு அப்படின்றதெல்லாம் மக்களுக்கு தெரியும். மக்களுக்கு தெரியாம ஒண்ணும் இல்லை. ஏன்னா +1 படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொடுத்தா ஜெயலலிதா அவர்களுடைய எண்ணம் வந்து அவங்க தொழில்நுட்ப கல்வி கற்கணும், அவங்க புது உலகத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த லேப்டாப்புக்குள்ள இருக்கிற சிப்லேயே தமிழ்நாடு அரசு அப்படின்னு சீல் போட்டு கொடுத்துருந்தாங்க, விற்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அந்த நல்ல எண்ணத்துல 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு லேப்டாப் வழங்கினாங்க. இது வரைக்கும் சுமாராக 54 லட்சம் லேப்டாப் வந்து வழங்கியிருக்கிறாங்க மடிக்கணினியில சுமாரா. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு தேர்ட் இயர் படிக்க மாணவர், மூன்றாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இரண்டாம் வகுப்பு வாக்குரிமை அதுதான் இங்க மெயின் மேட்ரு.
அவர்களுக்கு தானே வாக்குரிமை வந்து ஈஸியா.
ஏன்னா கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள் எப்படியாவது அவங்களுக்கு 18 வயது ஆயிடும். நம்ம லேப்டாப் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ஓட்டு நம்மளுக்கு கண்டிப்பா இங்கதான் வரும். ஐயா முதல்வர் ஐயா நம்மளுக்கு லேப்டாப்லாம் தராரு, அவருக்கு ஓட்டு போடுவோமே என்ற சிந்தனை அவங்களுக்குள்ள வரும். அதனால அங்க கொடுப்போம். காசு வீணா செலவு பண்ண வேணாம், திமுகக்காக செலவு பண்ணணும். அரசு நலத்திட்டத்துக்காக காசு ஒதுக்குறது, இவங்க திமுகக்காக செலவு பண்ணிக்கிறாங்க பாருங்க. எவ்வளவு அறிவாளி அப்படிங்கிறது பாருங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது, மக்களுக்கு தெரியும். மக்களுக்கு அதிமுக தான் முத முதல்ல லேப்டாப் கொடுத்தது அப்படின்னு மக்களுக்கு தெரியுங்கிறது திமுக தெரியாது. இங்க அதான் இங்க பெரிய விடயம். ஏன்னா மக்களுக்கு தெரியும், அம்மா தான் வந்து அந்த திட்டத்தை தொடங்கி வச்சாங்க. அப்ப லேப்டாப் எவ்வளவு மக்கள்கிட்ட சென்றிருந்தது, எவ்வளவு பேசு பொருளாச்சு, எல்லாம் அவங்களுக்கு தெரியும். இவங்க என்னமோ மூன்றாவது இயர் கொடுக்குறாங்க, ஆஹா முதல்வர் லேப்டாப் கொடுத்து விட்டார், தொழில்நுட்ப கல்வியை வளர்த்து விட்டார் அப்படின்னு இவங்க 1000 தான் ரீல் விட்டாலும் உருட்டு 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 உருட்டுன்னு உருட்டுனாலும் ஒன்றும் ஆகாது.
கண்டிப்பா நீங்க சொல்ற விஷயங்கள்லாம் 2020
ஏன்னா கிட்டத்தட்ட எல்லா மக்களும் திமுக எதிராக திரும்பிட்டாங்க. இப்ப அதான் மேட்ரு. இப்ப எல்லாரும் திமுக மேல திரும்பிட்டாங்க. நான் சொன்னது போல எல்லாரும் கண்மூடித்தனமான எதிர்ப்பு உண்டாக்கி வச்சிருக்காங்க. அது 2026 தேர்தலில் பெரும் எதிரலையை திமுக கண்டிப்பா உருவாக்கி தரும்.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி பெரும் எதிரலை திமுக சைடு திரும்புதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.